அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருஷம் ஆவணி மாதம் 8ஆம் தேதி இரவு 1:16 சிம்ம ராசியிலிருந்து கன்னிராசிக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி வரை கேது பகவானுடன் இணைந்து குரு பார்வையில் நேச நிலையில் சஞ்சாரம் செய்ய போகிறார். கோச்சாரத்தில் 9 நவகிரகங்களுக்கும் நீச்சம் உண்டு. கிரகங்கள் மாதம் ஒவ்வொரு வீடாக பெயர்ச்சியாகி வருடத்தில் ஒரு மாதம் நேச நிலையை அடையும். குரு பார்வையில் சுக்கிரன். குரு பகவானை பற்றியும் சுக்கிர பகவானை பற்றியும் ஒரு சிறு விளக்கமாக காணலாம். குரு பகவான் தேவர்களுக்கெல்லாம் குரு, சுக்கிர பகவான் அசுரர்களுக்கெல்லாம் குரு. 9 நவகிரகங்களில் முக்கியமாக சுப கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடியவர்கள் குருவும் சுக்கிரனும். சுய ஜாதகத்தில் குரு சுக்கிரன் இணைவோ குரு பார்வையில் சுக்கிரனோ அமர்ந்த ஜாதகர்களுக்கு வாழ்நாள் பலனாகவோ இதை எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா அது உங்களுக்கு பொருந்தும். குரு அப்படின்னா ஆசைக்கு தடை போடக்கூடியவர், சுக்கிரன் அப்படின்னா ஆசைகளை தூண்டிவிடக்கூடியவர். குரு முழு சுப கிரகம். இருக்கும் வீட்டை விட பார்க்கும் வீட்டுக்கு பலம் அதிகம். தனித்த குருபகவான் பார்வையில் கேதுவுடன் சுக்கிர பகவான் சேர்ந்து நேசம் பெறக்கூடிய அமைப்பு. சுக்கிரனுக்கு நேச வீடு கன்னி, அது கேதுவுடன் கூட்டணி சேர்கிறார். சுக்கிரன் ஆசையை தூண்டுபவர். காதல், கல்யாணம், ஆடம்பரம், சுகபோகக்காரகன் சுக்கிர பகவான். குரு பார்வையில் சுக்கிரன் அமரும்போது குரு சுக்கிரன் ஒரு ராசியில் சேர்ந்தாலோ அல்லது குரு பார்வையில் சுக்கிரன் அமர்ந்தாலோ மழை அளவு குறையும். செழுமையாக பசுமையாக இருக்கக்கூடிய பூமியும் வறட்சியாக காய்ந்து விடும். கிராமப்புறங்களில் பழமொழி சொல்வார்கள், ஆசை இருக்கு அரசனாக, அமுசம் போட்டிருக்கு எருமை மேய்க்க அப்படின்னு. குரு பார்வையில் சுக்கிரனோ குரு சுக்கிரன் கூட்டணியோ இருந்துச்சுன்னா நம்முடைய ஆசைகள் எதிர்பார்த்த மாதிரி நிறைவேற்றி கொள்ள முடியாது. ஒரு மனிதன் தன்னுடைய ஆசைகளை துறந்து சந்நியாசம் ஆன்மீக வழியில் செல்ல வைப்பது குரு சுக்கிரன் சேர்க்கை. குரு பார்வையில் சுக்கிரன் ஒழுக்கமான இல்லறத்தை ஏற்படுத்தாது. வயது கூட குறைவான பெண்கள் தொடர்பு ஏற்படும். குரு சுக்கிரன் கூட்டணியோ குரு சுக்கிரன் பார்வையிலோ இருக்கும்போது பெண்களை மதிக்க வேண்டும். பெண் தெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். காளியம்மன், மாரியம்மன் இப்படி பெண் தெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். பெண்களிடம் அடுத்த 25 நாட்கள் சாபம் வாங்காமல் இருக்க வேண்டும். இது 12 ராசி அன்பர்களுக்குமே. குருபகவான் பார்வையில் சுக்கிரன் நேச நிலையில் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் துறையிலும் கதறவிடும், குடும்ப வாழ்க்கையில் ஏங்க வைக்கும். இது 12 ராசி அன்பர்களுக்குமே. ரிஷப ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். ரிஷப ராசிக்கு சுக்கிர பகவான் யார் என்றால் ராசிக்கும் பகை, கடன், ருண, ரோக, சத்ரு, சர்வீஸ் ஸ்தானாதிபதியாக சுக்கிர பகவான் வருகிறார். ராசிக்கும் ஆறாம் வீட்டிற்கும் சுக்கிர பகவான அதிபதி. ஆறாம் வீட்டின் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டில் அமரும்போது ஆறுக்குடையவர் நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது ரிஷப ராசி அன்பர்கள் எதிர்வரக்கூடிய இந்த 25 நாட்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆறுக்குடையவர் ஐந்தாவது வீட்டில் அமரும்போது உங்களுடைய குழந்தைகள் ஆரோக்கியத்திலும் கவனம் வேண்டும். உங்கள் குழந்தையிடம் பேசும்போது, தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளைகிட்ட பேசும்போது கொஞ்சம் பணிவாக பேசணும். இல்லைன்னா உங்கள் பேச்சை கேட்காம போயிடும். இப்போ அதட்டுறது, அடிக்கிறது, நீங்கள் அதிக உரிமை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு வரும். கோச்சாரத்திலும் சரி, சுய ஜாதகத்திலும் சரி, ஆறாம் வீட்டின் அதிபதி ஐந்தாவது வீட்டில் அமர்ந்தால் நீங்கள் பெற்ற கடனை உங்கள் பிள்ளை வளர்ந்து பெரியாளாகி வேலைக்கு போய் சம்பாதித்து அந்த கடனை அடைத்து விடுவார்கள். ஆனாலும் தந்தை மகனுக்குள் இருக்கக்கூடிய உறவு சந்தோஷமாக இருக்காது. தந்தை மகனுக்குள் ஒரு போராட்டமாக தான் இருக்கும். நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்க மாட்டீங்க. தந்தை மகனுக்குள் ஒரு கருத்து வேறுபாடாகவே இருக்கும். ஆவணி மாதம் 8ஆம் தேதி முதல் புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி வரை ரிஷபராசி என்பர்கள் தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துங்க. ஆறுக்குடையவர் ஐந்தாவது வீட்டிலே நேச நிலையில் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து செவ்வாய் பார்வையில் அமர்கிறார்.
செவ்வாய் சுக்கிரன் பார்வையில் இருந்தால் எதிர்பாலினவர்கள் வழி, ஆணாக இருந்தால் பெண்கள் வழி, பெண்ணாக இருந்தால் ஆண்கள் வழியில் தொந்தரவுகள் தொல்லைகள் வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்கு இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் அமர்கிறார். ஆவணி மாதம் 10ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் அமரும்போது கோவப்படாதீங்க, ஆத்திர அவசரப்படாதீங்க. கலத்தரக்காரகன் இரண்டாவது வீட்டில் அமரும்போது பெரும்பாலும் இளைஞர்களுக்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் மங்கள காரியங்கள் நடக்கும். காதலித்து கொண்டிருப்பவர்கள் வீட்டை விட்டுட்டு கூட்டிகிட்டு ஓடினீங்கன்னா வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல், விரயம் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. செவ்வாய் பார்வையில் ஆறுக்குடையவர் சுக்கிரன் அமர்கிறார். நீங்களே போய் தேடி போய் இந்த சட்ட சிக்கலை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நிலை, குடும்பத்தில் வந்து தலை குனிவக்கூடிய நிலை ரிஷபராசி என்பவர்களுக்கு ஏற்பட்டு வரும். எதிலும் கொஞ்சம் நிதானம் கவனம் தேவை. கோச்சாரத்தில் வந்து சுக்கிர பகவான் வந்து ஐந்தாம் வீட்டில் வரும்போது அதிக மன மகிழ்ச்சி ஏற்படும். முன்னோர்கள் குலதெய்வ ஆசீர்வாதம் கிடைக்கும். திருமணம் செய்து ஒரு வருட காலம் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. நண்பர்களால் உறவினர்களால் நன்மை உண்டாகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசியில் அஷ்டமாதிபதி குரு அமர்ந்திருக்கிறார். ஜென்ம ராசியிலே குரு பகவான் வரும்போது தேவையில்லாத கடன் காட்சி தொந்தரவுலாம் வந்துடும். கடன் மேல் கடன் வாங்கி வட்டி மேல் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலை, கடன்காரர்களிடம் பயந்துகிட்டு இருக்கக்கூடிய நிலை, ஏதோ ஒரு பயம் உங்கள் ஆள் மனசில் ஏதோ ஒரு பயத்தை இந்த குரு பகவான் ஏற்படுத்துவார். வீட்டை விட்டு வெளியூர் வெளியிடம் வெளிநாட்டில் தங்குற மாதிரி பிரயாண இடப்பெயர்வு, தேவையில்லாத தொந்தரவுகளை தரக்கூடிய அமைப்பில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். பணங்காசு வழியில் கைச்செலவுக்கு பணம் இல்லாமல் கதற விடும். உறவுகள் வழியில் ஏங்க வைக்கும். உறவுகள் வழியில் தொந்தரவுகளை தரும். குருபகவான் ஜென்ம ராசியிலே செவ்வாய் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது ரிஷபராசி அன்பர்கள் குருபகவான் பார்வையில் சுக்கிரன் அமர்கிறார். இப்போ வந்து நீங்கள் கடன் காட்சி தொந்தரவு இல்லாமல் பார்த்துங்க. ஒரு சிலருக்கு கடன் வாங்கக்கூடிய நிலையெல்லாம் வரும். ஆறுக்குடையவர் ஐந்தாவது வீட்டில் அமரும்போது உங்கள் பிள்ளைகளுக்கு சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு, உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுவதற்கான கால நேரமாக அடுத்த 25 நாட்கள் உண்டு. ரிஷபராசிக்கு 11வது வீட்டிலே லாபஸ்தானத்திலே ராகு அமர்ந்திருக்கிறார். ராகு பார்வையில் சுக்கிரன் கேது அமர்கிறார்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டமெல்லாம் உண்டு. இதுவரை வந்து குலதெய்வங்களுக்கு போகலை, குலதெய்வ வழிபாடே செய்யலை, அதற்குண்டான வாய்ப்புலாம் வரும். குலதெய்வத்திற்கு வேண்டுதலை வைத்திருந்தீங்கன்னா அந்த வேண்டுதல்லாம் நிறைவேற்றக்கூடிய நிலை ஏற்படும். ரிஷபராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே கேது அமரும்போது, பூர்வ புண்ணியஸ்தானத்திலே கேது வரும்போது பெரும்பாலும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்காது. நீங்கள் சொல்கிற பேச்சை உங்கள் பிள்ளை கேட்காது. ஏற்கனவே தந்தை மகனுக்குள் ஒரு கருத்து வேறுபாடாக தான் இருக்கும். பிள்ளைகள் அவங்க போக்கில் போவாங்க, சரியாக படிக்க மாட்டாங்க, பெரியவர்கள் சொல் பேச்சை கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி நிலை தான் போயிட்டுருக்குது. ரிஷபராசிக்கு 10வது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இப்போ வந்து வக்கரகதியில் போகும்போது ஓரளவு தொழில் வேலையில் வருமானங்கள் உண்டு. சில பேர் வந்து புதிய தொழில் தொடங்கலாம், புதிய வியாபாரம் எல்லாம் செய்வதற்கான வாய்ப்பு உண்டு. ரிஷபராசிக்கு இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து சுக்கிர பகவானை பாரி செய்யும்போது விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த வேலை தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அடுத்த 24 நாட்கள் தன லாபம் உண்டு. குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, குலதெய்வ அருள் கிடைக்கும். பங்காளிகளிடம் பூர்வீக சொத்துக்கள் வழியில் பிரச்சனை ஏற்படுத்தி கொள்ளாமல், பகை போட்டி விரோதம் ஏற்படுத்தி கொள்ளாமல் ரிஷபராசி அன்பர்கள் அடுத்த 25 நாட்கள் பார்த்து கொள்வது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.